ஒரு நாள் மாஸ் என்ற பீகிள் நாய் தன்னுடைய நண்பர் அஞ்சலியுடன் ஓரிடத்துக்கு சென்றது. அந்த இடம் ஒரு நூலகம். மாஸ் இதற்கு முன்பு நூலகம் சென்றதில்லை. அதனால் அது என்னவோ புதியதாய் தோன்றியது. அஞ்சலி மாசுக்கு, மாஸ், இங்கே பல புத்தகங்கள் இருக்கின்றன, நீ விரும்பும் கதைகளை படிக்கலாம் என்று சொன்னாள். மாஸ் அதன் பெரிய காதுகளை அசைத்து புத்தகங்களை பார்த்தது. அவ்வளவு புத்தகங்கள். சில புத்தகங்கள் பளபளப்பாக இருந்தன. சில புத்தகங்கள் பழமையான தோற்றத்தில் இருந்தன. மாஸ் அஞ்சலியை பின்தொடர்ந்து நூலகத்தின் குழந்தைகள் பிரிவுக்கு வந்தது. அங்கு நிறைய குழந்தைகள் கதைகள் படித்துக் கொண்டிருந்தனர். மாஸ், நானும் படிக்கலாம் என்ன என்ற உள்நோக்கத்தோடு ஒரு சிறிய கண்ணாடி மேசை அருகில் அமர்ந்தது. அஞ்சலி மாசுக்காக ஒரு சிறிய பக்க கதா புத்தகத்தை எடுத்துக் கொடுத்தாள். அந்த புத்தகத்தில் ஒரு சிறிய நாயின் கதையை பற்றிய கவிதை இருந்தது. மாஸ் அஞ்சலியுடன் அந்த கதையை உற்று நோக்கி இருந்தது. அஞ்சலி அதை படித்து முடிக்கையில் மாஸ் சந்தோஷமாக வாலைக் குலுக்கியது. வாவ், என்ன ஒரு அழகான கதை என்று மனதிற்குள் எண்ணியது. மூன்று மணி நேரம் நூலகத்தில் இருந்த பிறகு மாஸ் திருப்தியுடன் அஞ்சலியுடன் வீடு திரும்பியது. அஞ்சலி மாசுக்கு, நீ விரும்பினால் நாம் அடுத்த வாரமும் மீண்டும் நூலகத்திற்கு செல்லலாம் என்று கூறினாள். மாஸ் தனது காதுகளை துடைத்து மறுபடியும் அந்த நூலகத்தை நினைத்து மகிழ்ச்சியுடன் குரைத்தது. அன்றிலிருந்து மாஸ் மிருதுவான நூலக வாசகனானது.